ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ பணக்காரர் ஆகணும்னா ஒரு சில பேர் வந்து சீக்கிரம் ஆயிடுறாங்க, ஒரு சில பேர் லேட் ஆகுறாங்க.
ம்.
சில பேர் கால அவகாசம் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகுன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா.
அதோட வேறுபாடு என்னங்கய்யா, எப்படி?
இது வந்து நீங்க சொல்ற மாரி பார்த்தீங்கன்னா, இப்ப நெல்லு வந்து மூணு மாசம் மூணு போகம் விளையுது அப்படின்னா, இத்தனை மாசம் விளைச்சல் அப்படின்னுவாங்க.
ம். ம்.
இப்ப அரிய வகை நெல்லெல்லாம் எப்படி ஆயி போச்சுன்னா, முப்பது நாள்ல விளையிறது எப்படி?
முப்பது நாள்.
ஆ அதாவது சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துடுச்சு.
ம்.
அது மாரி டெக்னாலஜி வளர வளர மாறுற மாரி, அப்பல்லாம் சொல்லுவாங்க, ஒரு தொழில் தொடங்கணும்னா சில ஆண்டு காலம் கழித்து தான் குரோத் வளரும்.
ம்.
அதனால அவ்வளோ அவகாசம் தேவைன்னுவாங்க. இப்போ அந்த சீட்லெஸ் மாரியும், அ குறைந்த நேரத்துக்குள்ள போகத்தை விளைய வைக்கிறதும், எப்படி வந்து அதே மாரி இதுவும் வர வைக்க முடியுன்றது தான் உண்ம.
ஐயா நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க.
சொல்லுங்க.
ஏர்ல பூட்டின எருமை மாதிரி பேசாதீங்க.
எது?
நான் கேட்டதை தான் நீங்களும் சொல்றீங்க.
அ.
அதை எப்படின்னு கேட்கறேன், அதை சொல்லுங்கய்யா.
அதாவது பெரும் பணக்காரர்கள் உடனே பணக்காரர் ஆயிடுவாங்க.
ம்.
அதுக்கு வந்து சூட்சமம் நெறைய இருக்கு. இந்த குறைந்த முதலீடு பண்றவங்க அவ்வளோ சீக்கிரமா வளர முடியாது. முதல் நமக்கு தேவை என்னன்னா, பெரும் பணத்தை இறக்கணும் நம்ம தொழில்ல. அப்படி இறக்குனா நீங்க கடன் வாங்கி போடுங்க, வட்டிக்கு வாங்குங்க, எங்க வேணாலும் வாங்குங்க, சொத்து வித்து எடுத்துட்டு வாங்க, நாலு பார்ட்னர சேர்த்துங்க, பிரச்சனை இல்ல. பெரிய அளவுல பணம் இறக்குனீங்கன்னா, உடனே சம்பாரிக்கலாம். சின்ன அளவுன்னா அது லேட்டாக தான் செய்யும்.
சார் நீங்க சொல்றத நல்லா கேட்டுங்க. வந்து பணத்தை வந்து பெருசா போட்டா சீ சீக்கிரமா பணக்கார ஆடலான்றீங்க.
ஆமா. ஆமா.
அது வந்து எப்படின்னா கடன் வாங்குங்க, ஃப்ரெண்டு கிட்ட வாங்குங்க, ஆஹ் எதனா ஒரு இடம் இருந்தா வித்துட்டு வாங்கன்றீங்க, பார்ட்னர் கூட சேர்த்துங்கன்றீங்க.
ம். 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 பார்ட்னர் கூட சேர்த்துங்க.
அதான் ஏன் அது போட்டா எப்படி வரும், அதுக்கு வழி சொல்லுங்கய்யா.
அதாவது முதல்ல பெரிய பணம் அப்படின்னு இறக்கணும்னா, பிசினஸ் பெருசா அ நம்மளால பண்ண முடியும்.
ம்.
ஒரு பிராட் மைண்ட் கொஞ்சம் ஆரம்பத்துல லாஸ் மாரி தெரிஞ்சாலும், அது ஈடுகட்ட முடியும்.
ம்.
நீங்க இன்வெஸ்ட்மென்ட்டே சின்னதா போட்டீங்கன்னா, லாஸ் வந்தீங்கன்னா தல தூக்க முடியாது. பெரிய இன்வெஸ்ட்மென்ட்ல சின்ன லாஸ் வந்தாலும் மீதி இருக்கிறத வச்சு நம்ம மெயின்டெயின் பண்ண முடியும். அதுதான் அதோடைய ஃபார்முலா. அப்படி பார்க்க போனா இன்னும் ஒரு பிசினஸ் நம்ம பிளான் பண்ற மாரி வச்சுக்கங்களேன்.
ம்.
ஒரு பெரிய பிசினஸ் மேனா நம்ம ஆரம்பிக்கிறோம். உபயோகம் இல்லாத பொருட்கள நம்ம வாங்குறோம்.
ம்.
ஸ்கிராப்ன்னுவாங்கல்ல, அது மாரி எங்க எது ஸ்கிராப் இருந்தாலும் வாங்கிடுறோம் நம்ம.
ஆமா.
ஒரு பெரிய குடோன் எடுத்து வாங்கி வச்சுடுறோம்.
ம்.
அடுத்தது நம்ம வந்து ஒரு ஆப் ஓப்பன் பண்றோம். டமேசான் அப்படின்னு.
ஓ.
ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி, எல்லாம் ஒரிஜினல் பொருளா அதுல போடுறோம். இந்த ரேட்டு, அந்த ரேட்டு, இந்த ரேட்டுன்னு நம்ம ரேட்டு போடுறோம். ஆர்டர் அனுப்புவாங்க எல்லாரும்.
ம்.
அவங்க வந்து பணத்த போட்டுருவாங்க. வாங்கிக்கின்னு நம்ம எத அனுப்பணும்னா, நம்ம இந்த ஸ்கிராப் வீணா போனதெல்லாம் வாங்கி வச்சோம்ல, அவன் கேட்டது டிவி கேட்டாலும், நம்ம வேற ஒரு ப்ராடக்ட் அனுப்பிச்சு விட்டுறணும்.
ம். ம்.
எவனோ ஒருத்தன் எதுனா கேட்பான், நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை பேக் பண்ணி அவனுக்கு அனுப்பிச்சிடணும். அப்படி அனுப்பிச்சிங்கன்னா சம்பாதிக்கலாம்.
சார், அவன் கேட்டது ஒண்ணு, அதுக்கு நம்ம வேற ஒண்ணு கொடுத்தோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடாதா?
ம்
அதனால நம்ம நிறுவனமே இழுத்து மூடுறபடி ஆயிடாதா?
ஆகாதுங்க. அங்கே தான் நம்ம பிஸ்னஸை கிரிப் ஆக்குறோம்.
ம்
அந்த இடத்துல தான் நம்ம திறமையை காட்டணும். அமுச்சிட்டு உடனே அவன் என்ன பண்ணுவான், நான் கேட்ட பொருள் வரல அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு ரைஸ் பண்ணுவான்.
ம்
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண உடனே நம்ம கஸ்டமர் கேர் ஆளை வச்சுக்கணும். ஓகே, நீங்கள் அதை ரிட்டர்ன் அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்கு அமௌண்ட்டை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணத்தை அவங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சிடணும்.
சரி சார், இது என்ன சார் பைத்தியக்காரத்தனமா இருக்குது? அவன் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணவொடனே அந்த பொருளை வாங்கி வச்சுக்கின்னு நம்ம எதுக்கு பணத்தை திருப்பி தரணும்?
இங்கே தான் பிஸ்னஸ் மேனுடைய சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள், ஏய் தப்பான பொருள் அனுப்பிச்சிட்டாங்க, நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண உடனே பணத்தை கரெக்டாக அனுப்பிச்சிட்டாங்கய்யா, தப்பு அவங்க மேலே உணர்ந்து உடனே பணத்தை அனுப்பிச்சிட்டாங்கய்யா அப்படின்னு நம்மளை பற்றி ஃபுல்லாக பேசுவாங்க. அதுயா கம்பெனி. தப்பாக அமிச்ச உடனே நான் சொல்கிறேன், என்னங்க நான் கேட்டது ஒன்று, நீங்கள் அமிச்சது ஒன்றுன்னு உடனே உடனே அவன் கம்பெனியில் ஓகே சார் அப்படிங்களா, உங்கள் பணத்தை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுறோம், பொருள் ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுங்க, எங்கள் ஆள் வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து வாங்கினான். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு பணம் வந்துச்சுடா, பொருளையும் குத்துட்டான். அது ஓட்ட பொருளும் தூராது, அவன் தெரியும், பொருளையும் எனக்கு அமுச்சிட்டான், அது மாற்றி அமுச்சிட்டான்.
ம்
நான் ரைஸ் பண்ண உடனே அந்த பொருள் எடுத்தும் போது கூட நாலு நாள் ஆச்சு. ஆனால் ரைஸ் பண்ண அடுத்த நிமிஷமே பணத்தை போட்டான். அதுடா கம்பெனி அப்படின்னுவான்.
ஆ அப்படி பண்ணா
இப்போ அவனுடைய பணத்தை அவனை பொறுத்த வரைக்கும் உடனே அமிச்சதான் நம்ம சொல்லுவோம். அவன் ஆர்டர் போட்டு மூணு நாள் கழிச்சு தான் நம்ம ஆர்டர் எடுப்போம், ரெண்டு நாள் கழிச்சு தான் அனுப்புவோம். அப்போ அஞ்சு நாள் அவன் பணம் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம வேற ஒன்றுல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அவன் பணத்தை. அவன் ஆறாவது நாள் தான் ரைஸ் பண்ணுவான், ஏழாவது நாள் தான் பணம் அனுப்புவோம். அந்த ஏழு நாள் அவன் துட்டை நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம என்ன அனுப்பிச்சிருக்கோம், இத்து போனது, வீணா போனது, வேஸ்டா போனது தான் அவனுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கோம். வீணா போனதை அனுப்பிச்சு பணத்தை வாங்கி நம்ம ரொட்டேஷன் விட்டுருக்கோம். புரியுதா?
ஏங்க நல்லா இருக்குங்க இந்த ஐடியா, இன்னும் மேல சொல்லுங்க.
ஒன்று, நமக்கு ஒரு ஏழு எட்டு நாள் பணம், அவங்க பணம் நம்மக்கிட்ட இருக்கு, இது ஒரு லாபம். ஒரு பொருள் சும்மா சொல்கிறேன், ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் பொருள் வாங்குறதா வச்சுக்கோ, சும்மா சொல்கிறேன்.
ம்
ஆயிரம் ரூபாய் பொருள் வாங்குறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாயிரம் பேர் ஆர்டர் கொடுத்தாங்க. அஞ்சாயிரம் இன்ட்டு ஆயிரம் எத்தனை லட்சம் ரூபாய் வரும்? அத்தனை லட்சம் ரூபாய் நீ எதுலாம் ஒரு இன்வெஸ்ட் பண்ற, கேரண்டியா உனக்கு வரதுல போய் இன்வெஸ்ட் பண்ற இல்லையா?
ம்
அப்ப நீ போய் டிமாண்ட் பண்ற, என்னன்னு ஒரிஜினல் கம்பெனிக்காரன்ட்ட கேட்குற, என்னென்ன ஆர்டர் வந்ததுன்னு கணக்கு தெரியல, என்னென்ன ஆர்டர் வந்ததுன்னு பாக்குற, இதெல்லாம் மோஸ்ட்லி ஓடுது.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
அந்த கம்பெனியோட பேசுற, டிவி ஃபாஸ்டா போகுதுப்பா, ஷூ ஜாஸ்தியா போகுது, ஹெட்ஃபோனு ஜாஸ்தியாக போகுதுன்னா அதெல்லாம் அந்த கம்பெனியில் பேசணும். எப்பா எனக்கு வேணும் தரியா, என் ஆப்பிள் நான் சேர்ப்பேன் அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட பேசும்போது அவன் சொல்லுவான் கேஷ் அண்ட் கேரி தான்னுவான்.
பல்கா ஆர்டர் வேணும்.
விட்றா பிரச்சனை இல்லை, இந்த பணத்தை வாங்கி அவங்ககிட்ட போட போகிறோம். அப்போ இன்னும் டிஸ்கவுண்ட் கொடுப்பான்.
நெட் நெட் கேஷ்ன்றதால. ம்.
ஆமாம், அவன் இன்னும் டிஸ்கவுண்ட் கொடுக்கும்போது எந்த ஆப்லையும் இல்லாத டிஸ்கவுண்ட் நம்ம கொடுக்கலாம். நமக்கு சின்ன லாபம் வச்சாலும் போதும். இப்போ அவன் பணத்தை வீணான பொருளை கொடுத்து அவன் பணத்தை வாங்கி நம்மளே இன்வெஸ்ட் பண்ணி அவனை வச்சே பல்ஸ் பார்த்துக்கிறோம். எது ஜாஸ்தியாக தேவைப்படுது மக்களுக்கு, ஷாம்புவா, சோப்புவா, டிவியா, வாக்மேனா, ஃபோனா, என்ன தேவைப்படுதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் அதை தான் ஜாஸ்தி வாங்க போகிறோம்.
அப்போ நீங்க சொன்ன மாரி என்ன தேவைன்ட்டு அவங்க கிட்டயே தெரிஞ்சுக்கிட்டு, ஆமா, மக்களை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்டயே முதலீடும் வாங்கிக்கிட்டு, அவங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அதுக்கேத்த நிறுவனத்துக்கிட்ட போயிட்டு அதை இன்வெஸ்ட் பண்ணி நம்ம அந்த பொருளை வாங்கிக்கிறோம், வாங்கிக்க போறோம்.
மக்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொடுத்துட்றாங்கல்ல ரூபாவை, கம்மி ரேட்டுக்கே கேட்டு வாங்கிக்கலாமா? வாங்கி நம்ம கம்மி ரேட்டு கொடுக்கும்போது இந்த ஆப்பில் தான்டா கம்மியாக கொடுக்குறான், மக்கள் பேசுவாங்க.
ஆ.
நமக்கு பெரிய விளம்பரமே யாருன்னா மக்கள் தான். அப்போ முதல்ல என்ன பண்ணணும், ஃப்ராடு பண்ணணும். நீ நேர்மையா குத்தா கூட இவ்வளவு வளர முடியாது.
ம்.
கரெக்டான பொருள் அனுப்பிச்சு கம்மி ரேட்டு குத்தா கூட பணத்தை திருப்பி குத்தாயன் அவன்.
ம்.
பொருள் கரெக்டா அனுப்பல, ஆனா பணத்தை சொன்ன மாதிரி ரிட்டர்ன் பண்ணான்.
ரீஃபண்ட்.
நான் ரீஃபண்ட் கொடுத்தாயா, நான் ரைஸ் பண்ண உடனே யாருமே கொடுக்கலையா பணத்தை, இழுத்தடிப்பானுங்க இவன்.
ம். ம்.
அப்போ நீ முதல்ல தப்பு பண்ணு, தப்பு தான் அவனுக்கு நல்லதா காட்டணும். அப்படி பண்ணுன்னா பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பாருங்க.
ம்.
உன் ஆப்ல நிறைய சேல்ஸ் ஆகும் போது மற்ற நிறுவனம் நம்மளை வந்து கேட்கும், சார் என் பொருள் உங்க இதுலயே வித்துக்குங்க சார், வாங்கிக்கோங்க சார்னு வாங்க.
வாங்கி கம்மியான ரேட்டுக்கு தரேன்.
அப்ப அவனை நம்ம டிமாண்ட் பண்ணலாம், முப்பது நாள் கழிச்சு தான் பணம் தருவேன், இல்லை அப்போ கூட தரமாட்டேன், வித்துதுன்னா நான் இவ்வளோ எத்துன்னு தருவேன், உனக்கு ஓகேவா?
ம்.
அவன் விற்காம தானே வச்சிருக்கான், நல்ல ஆப்புன்னுவானுங்க. ஏன்னா மக்கள்லாம் இதில் தான் ஆர்டர் பண்றாங்க, இதில் தான் ஆர்டர் பண்றாங்கன்னு நம்மகிட்ட வந்து விழுவான். அப்ப என்னாச்சு, கொள்முதல் காரணம் நம்மளை உள்ள வரத்துக்கு இது ஒரு வழியாகி போச்சு. அப்போ பிஸ்னஸ் ஓவராலாக யோசித்து பாரு. நம்ம அதாவது தேவையில்லாத பொருளை ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு ஆப்பு பண்ணுறோம், அவன் ஒரு ஒரு பொருளை கேளுங்கடான்றோம், கேட்ட பொருளை அனுப்பலை, அதுக்காக பணத்தை ஏமாத்துறோம், ஏமாத்துற பொருள் கொடுக்குற மாதிரி காட்டுறோம். அதுக்கடுத்தது அவனுக்கு என்னென்ன தேவைன்னு கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்ச நிறுவனத்துக்கிட்ட பேசுகிறோம், டிஸ்கவுண்ட்டில் வாங்குறோம், அதை கம்மி ரேட்டுக்கு தரோம். இது ஒன்று. இது கொடுத்த உடனே இந்த ஆப்பு தான் சூப்பர்னு கம்பெனிக்காரன் நம்மளை தேடி வரான், அவங்ககிட்ட கால் மேலே கால் போட்டோம்.
ம்.
அப்புறம் எது உங்கள் ப்ராடக்டா நல்லா இருக்குமா, என்ன ரேட்டு தரீங்க மார்க்கெட்டில், அந்த ஆப்பில் ரொம்ப கம்மியாக போனால் எனக்கு அதை விட கம்மியாக தரதா சொல்லு. அது உடனே எல்லாம் பணம் கிடையாதுப்பா, but bill to bill அப்படின்னு சொல்லிடுவேன்.
Bill to bill. ம்.
இல்லைன்னா என்ன சேல் ஆகுதுன்னு ஒரு டீட்டெயில் கொடுத்துட்றேன், நீ ப்ராடக்டை போடு, நான் சொல்லும் போது நீ டெலிவரி அனுப்பு. இந்த அதுக்கப்புறம் நம்ம டெலிவரி கூட அனுப்ப வேண்டியதில்லை, அவனே டைரெக்டாக அனுப்பிச்சிட்றா.
அப்படின்னு அவனே அனுப்ப சொல்லிட்டு பிரச்சனையோ கிச்சனையோ அங்கேயே ரிட்டர்ன் போயின்னு வந்து நிற்கும். நம்ம கமிஷன் மட்டும் வரும்.
ம்.
எந்த வேலையுமே கிடையாது, ஆளை போட்டு மெயின்டைன் பண்ண வேண்டியது. இதுதான் பணக்காரர்களாக இருந்து பணக்காரர் ஆகுகின்ற பணக்கார பிஸ்னஸ் இது.
ஓ, இப்படிதான் பல நிறுவனங்கள் வளர்ந்துருக்குமோ?
நம்ம அப்படியெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சொன்னா நம்ம மேல அஃபென்ஸு தப்பாயிடும். அதனால நமக்கு தோணுது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ட்டு.
ம்.
இதெல்லாம் லாஜிக்கான பிஸ்னஸ், சி லாஜிஸ்டிக்கான பிஸ்னஸ், மிகப்பெரிய பிஸ்னஸ். இப்படிலாம் பண்ண முடியும். எப்பயுமே ஒருத்தனை நீ நல்லவன் சொல்றதை விட அயோக்கியன்னு நினைச்சேன், ஆனா அவன் தாண்டா நல்லவன் தான் அவனுக்கு தான் ரொம்ப நாள் அவன் நல்லவன் நினைப்பாங்க. எத்தவன் அவன் நல்லவன் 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 ஒன்னா நம்பர் அயோக்கியன் பாவன், அவனை போய் நான் அயோக்கியன்னு நினைச்சேன், நல்லவன்டா, இவனை விட அவனுக்கு தான் பேரு. அதனால தொழில் இதுதான் முக்கியம். முதல்ல நீ என்ன பண்ணணும், அயோக்கியத்தனம் பண்ணணும்.
பண்ணணும்.
அதுக்கப்புறம் தான் நேர்மை, நேர்மை கருமை எருமை. அதுக்கப்புறம் இந்த நேர்மை எருமை கருமையில மற்ற எல்லாரும் உள்ள வந்துருவாங்க.
எக்ஸெட்ரா.
அப்புறம் நம்ம வந்து கூலாக உட்காந்து ஆப்பை மட்டும் வச்சுக்கின்னு இன்னைக்கு எவ்வளோ போச்சு, ஆ யாரு அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணுவோம், என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க, அனுப்பவே இல்லையா, மூணு நாள் வேணாங்க உங்கள் ப்ராடக்ட்டு.
ம்.
அவங்க காலில் ரிச்சு நம்ம காலில் விழுவான், தெரியாம ஆயிடுச்சுங்க, இந்த அனுப்பிச்சிடுறாங்க. இப்படி உக்காந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணி கமிஷன் வாங்கினான்னா இப்படி பண்ணலாம். அதனால குறுகிய காலத்துலேயும் சம்பாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் சாத்தியக்கூறு.
இப்போ இது குறுகிய காலம்னா இப்போ ஒரு எத்தனை இது எதனா இருக்கு நேர காலங்கள் இருக்கா?
இப்போ ஒருத்தர் சொல்றாங்க, ஒரு லட்ச ரூபாய் போட்டா பேங்க்ல போட்டா ஒரு வருஷத்துல உனக்கு எவ்வளவு தராங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் தராங்க அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூபா வரும்.
ஆ. ம். ம்.
அப்ப நீ பத்து லட்ச ரூபாய் போட்டால் கூட ஒரு குறுகிய அமௌண்ட்டு.
ம்.
இதை பத்து வருஷம் கழிச்சு எடுத்தாதான் ஒரு அமௌண்ட்டாகவே தெரியும். அப்போ இது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டு லேட் ஆகும். இது உனக்கு திறமை இருந்தா மூணு மாசத்துலயோ ஆறு மாசத்துலயோ இல்லை அதிகபட்சம் ஒரு வருஷத்துலயோ நீ ஓஹோன்னு வந்து உலகளாவிய பிஸ்னஸ் பண்ணலாம்.
உலகளாவிய பிசினஸ்.
உள்ளூர் பிஸ்னஸ் இல்லை, ஒரு ஆள் பிஸ்னஸ் இல்லை, உனக்கு முதலாளி யாரும் இல்லை, உனக்கு முதலாளி வாடிக்கையாளர். ஆனா அவனே தொழிலாளி மாதிரி தான். ஐயா எனக்கு வரவே இல்லை ஐயா, ஐயா உங்க ப்ராடக்ட் எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு வைங்க ஐயா. அவன் நம்மளை கெஞ்சுவான் பணத்தையும் கொடுத்துட்டு. அதனால இதுக்கெல்லாம் ஒரு ஒன் இயருக்குள்ள ஸ்டாண்ட் பண்ணி நின்ட்டேன்னா இவர் அப்புறம் நீ மேகசின்லாம் வருவ. நீங்க எப்படி பிஸ்னஸ் பண்ணி முதல் ட்ரிக்ஸை சொல்லியே தரக்கூடாது.
ம்.
நான் ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் பண்ண முடியுமா சாத்தியமா நினைச்சேங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்னன்னா மக்களோட தொடர்புள்ள ஒரு பிஸ்னஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். அப்போ பல நிறுவனத்துல போய் நான் பேசும்போது ஒத்துக்கவே இல்லை அப்படின்னும், ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் வந்து கொஞ்சம் பணங்கள்லாம் வெளியே வாங்கினேன், கடன் அதுக்கு வட்டி கட்டிட்டு இருந்தேன். அப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஆட்களை போடும் முதல்ல லாஸ்லாம் வந்தது. பல நிறுவனம்லாம் என்னை கழுத்தை நெருக்குனாங்க, இல்லைங்கய்யா ஏதோ நடந்துருச்சுன்ட்டு. அதையெல்லாம் உடைத்தெறிந்து கஷ்டப்பட்டு தான் நான் இந்த நிலைமைக்கு வந்தேன். அவ்வளவு கஷ்டங்களை பார்த்துட்டு தான் நான் வந்தேன். நான் இந்த சீட்டில் ஒன்றும் சும்மா உட்காந்துடல.
அப்படியாப்பட்ட நிறுவனங்கள்லாம் வந்து இன்னைக்கு ஏன் என்ன கேட்குறாங்கன்னா, அது thought, it's idea, it's remedy அப்படின்னு நீ உனக்கு இங்கிலீஷில் வந்ததெல்லாம் நீ சொன்னா you are a business man. நல்ல நல்ல இங்கிலீஷ் பேசணும், அதில் அதுதான் முக்கியம்.
ம். பேசணும்.
I saw one time last abroad போயிருந்தேன். அப்போ என் சீட்டு பக்கத்தில் ஒருத்தவன் எந்த நாயும் உட்காந்துருக்காரு, நம்மளாம் சொல்லுவோம் உட்காந்து.
ம். நம்மள.
அவர் வந்து கேட்டார், சார் நீங்கள் யாருன்னாரு. எனக்கு என்னன்னா நம்ம இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோமே யாருன்னு கேட்டார் அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணேன். அவர்கிட்ட பேசும்போது தெரியுது, ஏர்போர்ட்டில் இறங்கி போகும்போது அவருடைய கார்டு என்கிட்ட தராரு. வாங்கி பார்க்குறேன், அவர் மல்டி மில்லியனர். அவரே உலகத்துக்கு தெரியாதப்ப நான் யாரு? அப்பதான் ஃபீல் பண்ணேன்.
ம்.
ஒரு பெரிய மனிதர் மல்டி மில்லியனரையே தெரியாம நம்ம இருந்தோமே, நம்மளை தெரியல ஏன்டா வருத்தப்படணும், நம்ம எந்திரிச்சு நிக்கணும்.
ஆ.
அன்னைக்கு தான் நான் அவருடைய அந்த விஷயம்தான் என்னை பரிமாறி இந்த அளவுக்கு கொண்டு வந்தது.
இந்த மாதிரிலாம் பேசலாம்.
இப்படிதான் பேசணுமே, யாரும் உட்காந்துருக்க மாட்டாங்க, நம்ம ஃப்ளைட்லேயே போயிருக்க மாட்டோம்.
ஆ. அதாவது நீங்க பிசினஸ் வந்து வளர்றதுக்கும் ஐடியா தரீங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் நேர்காணல்ல எப்படி பேசணும்னாலும் ஐடியா தரீங்க.
ஆ
It's great.
இதுதான், இப்படி பண்ணீங்கன்னா நல்லா போய்ச்சிக்கலாம். சரிங்களா?
ஐயா, உங்ககிட்ட தயவு செஞ்சு கையேந்தி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி பேட்டிலாம் வெளில கொடுக்காதீங்க.
ம் ம் ம்
இந்த பேட்டியை பார்த்துட்டு நாலோ நாற்பதோ ஃப்ராடு பண்ண ஆரம்பிச்சிடும், புரியுதுங்களா?
தம்பி ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்குங்க. எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறேன், ஏதாவது பேசுங்கன்னு நீங்கள். நானே ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு பேசுகிறேன், ஒர்த்தாக இருக்கணும்ல. அதுக்கு தான் நீ பேமெண்ட் மட்டும் கொடுப்பா, நான் கிளம்புறேன். அடுத்த பேட்டி இதே மாதிரி எதனா கொடுக்கணும். என்னது அப்படின்னா
ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படியே சொல்லிட்டீங்களே. கட் பண்ண கட் பண்ண கட் பண்ணுங்கப்பா, சீரியஸாக தான்.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.